ஃபிலிம் டுடே நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். கூலி படத்தின் அப்டேட்ஸ் நம்ம ஒவ்வொரு ஃபிலிம் டுடேவுடைய ஒவ்வொரு வாரத்திலையும் அந்த கூலி படத்தில் என்னென்ன புது அப்டேட்ஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். போன வாரம் மலையாளத்திலேருந்து திலீபன் அவர்கள் வந்து அந்த கூலி படத்தில் இணையிறாரு அப்படின்னு சொன்னோம். சத்யராஜ் வந்து வில்லன் கதாபாத்திரம் நடிக்காமல் அவருடைய நண்பன் கதாபாத்திரத்தில் அவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கு வரையும் வந்து ரஜினியுடைய வில்லன் கதாபாத்திரத்திற்கு யார் கூலி படத்தில் வராங்கன்ற ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஏதோ ஒரு பாலிவுட் ஆர்டிஸ்ட் தான் உள்ளே கொண்டு வராங்க. ஏன்னா ஒரு பேன் இண்டியா மூவியாக இருக்கனால ஏதோ ஒரு பெரிய பாலிவுட் ஆர்டிஸ்ட் தான் உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் ஜெயிலர் படத்தில் மாதிரி விநாயகன் மாதிரி டக்குன்னு கூட ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை உள்ளே கொண்டு வந்துருவாங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு கரெக்டாக இருந்தாங்களோ அவங்களும் கொண்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்க வேலையில் லேட்டஸ்ட்டாக வந்து கூலி படத்தினுடைய அப்டேட்டாக என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் வந்து கடந்த ஒரு 6-5 படங்கள் ரஜினி படங்கள் எடுத்திங்கன்னா அவர் தன்னுடைய வயதுக்கு ஏற்ற கதாபாத்திரங்களை தான் தேர்ந்தெடுக்கிறார். தன் வயதுக்கு ஏற்ற தன்னுடைய பாடி ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற கதாநாயகர்களை தான் அவர் தேர்ந்தெடுக்கிறார்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வயதாக இருந்தாலும் அவர் கூட நடிக்கிற ஹீரோயின்லாம் சின்ன சின்ன ஹீரோயின் நடிக்கிற வந்து டான்ஸ் ஆடுவாங்க, வெளிநாட்டில் போய் பாட்டெலாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு சீரியஸான நகர்வுகளை நோக்கி தான் ரஜினி நடந்துகிட்டு இருப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் பேட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த த்ரிஷா கதாபாத்திரம் காட்டுறப்ப த்ரிஷா மாதிரியே அவர் மாறி இருப்பார். த்ரிஷாவுக்கு என்ன வயசு ஒரு வருமோ அவருடைய கணவராக அவருடைய இளமையான தோற்றம் மாறி இருக்கும். அவருடைய பாஸ்ட் லைஃப் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு, அந்த பேட்டையில் போகிற ஸ்டைலு, அந்த மீசை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரமாக அவர் மாறினதுனால தன்னுடைய வயதுக்கு ஒத்த மாதிரி இருக்க ஹீரோயின்ஸ் கிட்ட போவாங்க, போய் தான் அவர் நடிச்சிட்டு இருக்கார். ஏன்னா த்ரிஷாவும் ஆல்மோஸ்ட் ஃபீல்டுக்கு வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 17 வயசு பொண்ணுங்க 18 வயசு பொண்ணோட ஜோடியாக நடிப்பாங்க. அந்த மாதிரி ரஜினி இப்போ நடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவரால் அது ஷைன் பண்ணிக்க முடியாது. ஆனால் தன்னுடைய வயதுக்கேற்ற கதாபாத்திரத்துக்கான கதாநாயகிகளை அவர் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்றது தான் பேட்டை படம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதே பேட்டை படத்தில் அவர் வயதான உடனே அவருக்கு மேரிட் ஆனவுடனே ஒருத்தர் வேணும் அப்படின்ற மாதிரி இருப்ப சிம்ரனில் சேர்ந்துருப்பாங்க. ஸோ ஈக்குவலைஸ் ஆகிருக்கும். இது எப்படி நான் சொல்கிறேன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய படத்தில் நமக்கு பேரா ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அந்த பேரா வரவங்க நமக்குடைய சம ஆர்டிஸ்டாக இருக்கணும். நீங்கள் ஜெயிலர் படமும் எடுத்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ ரஜினி ஒரு வயதான ஒரு தாத்தா கேரக்டரில் இருக்கார், அதுக்கேற்ற மாதிரி ரம்யா கிருஷ்ணன் பொருந்துவாங்க. அதேமாதிரி இப்போ வேட்டையன் படம் எடுத்தீங்கன்னா ரஜினி ஒரு சீரியஸான ஒரு ரோலில் போகிறாரு, அதுக்கேற்ற மாதிரி மஞ்சு வாரியார் பொருந்துறாங்க. இப்போ வந்து ரஜினி வந்து வயதாகிடுச்சு. ஏன்னா பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்கள்லாம் 60 வயசு கடந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு ஸ்ரீதேவியோட ஜோடி போட்டு நடப்பாங்க, 20 வயசு ராதாவோட ஜோடி போட்டு நடப்பாங்க. ஆனால் ரஜினி அந்த தப்பை பண்ணவே இல்லை. தன்னுடைய வயதுக்கு ஏது, ஏன்னா தன்னுடைய இளமை, தான் வந்து இளமையாக இருக்கிறோன்னு ரஜினி எங்கேயுமே காட்டினதில்லை பொது வழியில். நடிக்கிறப்ப நான் இப்படி இருக்கிறேன், வெளியில் வந்து என் மண்டையில் ஒரு முடி கூட இல்லை, சாதாரண சட்டை போட்டு நான் சாதாரண ஒரு குடும்ப தலைவனாக, 2 குழந்தைகளுடைய அப்பாவா, 4 பேரங்களுடைய தாத்தாவாக நான் இருக்கிறேன். நான் ஒரு 4 என்னுடைய 2 பெண்களுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கிறாங்க. அந்த பேரம்பேத்திகளை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், நான் ஒரு தாத்தாவாக தான் இருக்கிறேன்றதை பொது வெளியில் என்றுமே ரஜினி மறைத்ததில்லை.
நான் இப்படி தான் நடிக்கிறப்ப நீங்கள் என்ன பாருங்கள், குடும்பஸ்தனாக இருக்கப்ப நான் இப்படி தான் சாதாரண ஒரு சட்டையை போட்டிருப்பேன். இமயமலையில் போனால் சாதாரணமாக நான் ஒரு வேட்டியும் சட்டையும் போட்டு ஒரு கைத்தடி வச்சு தான் நடப்பார். இமயமலை போகிறப்ப நான் பாட்டு ஓரமாக படுத்துக்குவேன், கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவோன்ட்டு எளிமையின் சிகரமாக ரஜினி இருக்கிறதுனால தான் இன்று வரையும் 6லேருந்து 60 வரையும் ரஜினியை ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இப்போ அதோட அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா விரும்பாண்டியோட கமலோட ஜோடி சேர்ந்த நடிகை அபிராமி அவர்கள் வந்து இந்த படத்தை உள்ள வராங்க. எந்த படத்தில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் ரஜினிக்கு வந்து இணையாக வராங்க. அப்போ தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த நடிகர்களை தான் அவர் வந்து அழகாக தேர்ந்தெடுக்கிறாரு அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். இப்போ ரஜினி நினச்சிருந்தா என்ன சொல்லுவாங்க, என்னை இளமையாக காட்டுங்க, ஒரு 18 வயசு இந்த பூஜா ஹெக்டே போன்ற ஆட்கள்லாம் வந்து கூப்பிட்டு வந்து எங்களோட நடிக்க வைங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பொண்ணுங்களாம் வந்து எனக்கு ஜோடியாக போடுங்க, தான் வந்து ஒரு இளமையான மாதிரி மக்களிடம் தான் சென்றடையணும், நான் ஒரு வயதான மாதிரிலாம் எங்கேயும் காட்டக்கூடாதுன்னு தானே எல்லா ஹீரோஸும் நினைப்பாங்க. ஆனால் திரு ரஜினி அதில் முற்றிலும் மாறுபட்டு என் வயதுக்கு ஏற்ற மாதிரி கதாபாத்திரங்கள் கொடுங்க, அந்த கதாபாத்திரம் நான் தேர்ந்தெடுக்கிறேன், என் வயது ஒத்தவுடைய அட்லீஸ்ட் இவர்கள் என் மனைவியின் மக்கள் ஏற்றுக்கூடிய நடிகைகளை எனக்கு போடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறதுனால தான் அந்த ஜெயிலர் படத்தில் வந்து ரம்யா கிருஷ்ணனும், பேட்டை படத்தில் வந்து த்ரிஷாவும், தர்பார் படத்தில் நயன்தாராவும், இப்போ வேட்டையன் படத்தில் வந்து மஞ்சு வாரியாரும், இப்பொழுது கூலி படத்தில் திரு அபிராமி இணைகிறார். இதுதான் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கூலி படத்தினுடைய அப்டேட்டாக இணையதளத்தில் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம இங்கே என்ன பதிவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து ஒரு கட்டத்தை மீறி நகர்ந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு சூப்பர் ஸ்டாராக ஆனாலும் மக்கள் நாம் என்ன சொன்னாலும் ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி அவர் நகராமல் மக்களோடு மக்களாக நம்ம பிரயாணிக்கிறோம். தன் வயதுக்கு ஒத்த கதாபாத்திரங்கள் நடிக்கணும், தன் வயதுக்கு ஏற்ற மாதிரி தான் மக்கள் நம்மளை பார்ப்பாங்க, அந்த மாதிரி கதாநாயகிகளை தேர்ந்தெடுக்கணுன்றதுல ரஜினி மிக தெளிவாக இருக்கிறார். அதுதான் அவருடைய வெற்றியின் ரகசியம். மீண்டும் நல்லவர்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.